இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. amala paul ஆக்டிங் சூப்பராக இருக்கு.
முக்கியமாக வந்து இது பெண்கள் பார்க்க வேண்டிய படம், ஆண்கள் பார்க்க வேண்டியதில்லை. பெண்கள் தான் அதிகமாக பார்க்கணும். நல்லாயிருக்கு.
ஏதோ பாட்டலாம் பாட்டலாங்க. ஆ ரொம்ப இதாக தான் நடிச்சிக்கிறாங்க. அந்த சீன் இருந்தாலும் ரொம்ப மோசமாக நடிச்சிக்கிறாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் பார்க்கணும்னா பதினெட்டு வயசுக்கு அப்புறம் பார்க்கறது தான் ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுவே.
ஆ உண்மையாக படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு படம், நல்லா இருக்கு. அமலா பாலுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னா தலை வணங்கலாம். அவங்களை இந்த கேரக்டர் பண்ணதுக்கு நாங்கள் தலை வணங்கலாம், அவ்வளோதான். ஒரு பெண் வந்து ஒரு துணிச்சலாக அந்த மாதிரி கேரக்டர் பண்ணுறதே பெரிய விஷயம் ஜி. சினிமாவில் அந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து இது மாதிரி கேரக்டர் வரதே பெரிய விஷயம் தான். அந்த கேரக்டரை யூஸ் பண்ணி அவங்க சூப்பராக நடிச்சிருக்காங்க.
வேற எதனால இந்த படம் பிடிச்சிருக்கு சார்?
அதான் சரி, ஒரு நல்ல மெசேஜ் ஜி. நான் நாட்டில் நடக்கிறத ஒரு மெசேஜ் நல்லா எடுத்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
மற்ற ஹீரோயின் இது மாதிரி ஆபாசமா நடிக்கல இல்லையா?
இது ஆபாசமே கிடையாது. இது ஆபாசமே நீங்கள் சொல்கிறதே ரொம்ப தப்பு. இது ஆபாசமே இல்லை. அவங்க ஒரு கேரக்டரை அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் ஆள் இல்லாமல் நடிச்சதுனால சென்சாரில் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த அந்த கொடுத்துருக்கே தேவையில்ல. ஆனால் ஒரு ஏழு அப்போ இன்னொரு டைம் அடிக்கலாம் ஒரு தப்பே கிடையாது. பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. அது நைன் கொடுக்கலாம் ஜி. அது அமலா பாலுக்கு
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? செகண்ட் ஹாஃப் பாட்டெல்லாம் படத்தில்
ஓவரால் படமே சூப்பராக தான் இருக்குது. பாட்டெலாம் கிடையாது சார், பேக்ரவுண்ட் மியூசிக் தான்.
ஓகே, ரைட். த்ரில்லரா இருந்ததா?
ஆ நல்லா த்ரில்லர் நல்லா இருந்தது. சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும்.
டைரக்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
டேரக்டருக்கு அமலா பாலுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். எதிர்பார்த்தலாம் நான் கதை தான் ஜி மேட்ரு படத்தில். எதிர்பார்த்த அளவுக்கு படம் நல்லா தான் இருக்குது.
ஆ படம் நல்லா இருக்குது. செ செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. செ ஃபஸ்ட்டை விட செகண்ட் ஹாஃப் நல்லா ஒரு கருத்துக்கு கருத்தை சொல்லியிருக்காங்க. சே இப்போ உள்ள ஃபோனால் என்ன பண்ண என்ன முடியும், ஃபோனை வந்து அழிவுக்கும் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து. பரவாயில்ல. ஆ நடிப்பு நல்லா திறமையாக நடிச்சிருக்காங்க.
படம் நல்லா இருக்குங்க, உண்மையிலே பாராட்டலாம். அந்த டேரக்டரை தான் நான் உண்மையிலே பாராட்டுவேன். ஏன்னா இந்த மாதிரி கதை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அமலா பாலை வச்சு உண்மையிலே இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் உங்களுக்கு கதை புரியவே புரியாது. ஏதோ ஒரு ப்ராங்க் ஷோ பண்ணுறாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். செகண்ட் ஹாஃப் அப்புறம் தான் இந்த ப்ராங்க் ஷோ பண்ணால யார் யார் இது இதுவாகிறாங்க, ப்ராப்ளத்தை மாட்டுறாங்க அப்படின்றது தான் கதையே. இந்த கதை வந்து கரெக்டாக இப்போ இதுவாக இருக்குது, செட்டாக இருக்குது. ஆனால் உண்மையிலே படம் பார்க்கும்போது சொல்கிறீங்களா? படம் பார்க்கும்போது உண்மையிலே அந்த பேட் கேமெல்லாம் ஒரு விஷயமா தான் நான் நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணியிருக்காரு டேரக்டர், நல்லா எடுத்திருக்காரு. அது வந்து சில பேர் வந்து தப்பான நோக்கத்தோட கொண்டு போகிறாங்க. அது வந்து அந்த மாதிரி கிடையாது இந்த படம். அந்த ப்ராங்க் ஷோ வந்து எப்படி போகுது, அந்த ப்ராங்க் ஷோ வச்சு அவங்க எப்படி இது பண்ணுறாங்க, அதனால் பாதிக்கப்படுறது யார், மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதை வச்சு தான் கதையே மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இப்போ ப்ராங்க் ஷோ தான் ஃபஸ்ட்டு வரும். செகண்ட் ஹாஃப் ஆகும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியுமே கதை என்ன, அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது தான் கதை. செம்ம சஸ்பெண்ட்டு. ஆனால் பொறுமையாக உட்காந்து பொறுமையாக பார்க்கணும் அந்த கதையை. டக்குன்னு எழுந்துச்சு வெளியே போயிடக்கூடாது. பொறுமையாக பார்த்தா எல்லாரும் கதை கண்டிப்பாக புரியும்.
உண்மையிலே சொல்கிறேன், நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க ட்ரெஸ் இல்லாமல் நடிக்கிற சீன் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ட்ரெஸ் இல்லாமல் நடிக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் கட் பண்ணி தான் எடுத்து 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 நல்லா நல்லா எடிட்டிங் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க கதை.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.